Back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silk எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேரெக்டாக கலெக்ஷன்ஸ் போயிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியை நம்ம பார்க்க போகிறோம். So pure hundred gram georgette saree தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் கலெக்ஷன்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கா பிராண்டட் ஐட்டம். ஸோ எல்லாமே six ninety five to seven ninety five அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய பெரிய பெரிய ஷோரூமில் விற்கக்கூடிய சாரீ இப்போ உங்களுக்காக வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்காங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் ரெண்டு சாரீ எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ஸோ எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. வெயிட்லெஸ்ஸில் ஒரு ஹண்ட்ரட் கிராம் ஜார்ஜெட் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, எல்லாமே பாக்ஸ் ஐட்டம். ஸோ ரம்ஜான் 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 ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக நிறைய பேர் கிஃப்ட் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க ஓன் யூஸ்க்கும் எடுப்பாங்க. அவங்களுக்காக தான் மெயினாக இதை கொண்டு வந்திருக்கேன். ஸோ டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். ஸோ எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி நம்ம பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் கலரு நல்ல ஒரு அழகான ஒரு பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் வந்து இதிலே போட்டு மென்ஷன் பண்ணியிருப்போம். செவன் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் விற்கக்கூடிய ஒரு சூப்பரான ஹண்ட்ரட் கிராம் ஜார்ஜெட் சாரி இப்போ உங்களுக்காக என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுக்குறோம். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு க்ரீம் கலரு. ஸோ இதோட பார்டர் தான் இதோட ப்ளஸ் பாயிண்ட் சொல்லலாம். ஸோ ஃபாரின் சாரிக்கு வர மாதிரி ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரோடய கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரேட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் உள்ள கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு. இதெல்லாமே சிங்கிள் சிங்கிள் செட் இருக்கிறனால சீக்கிரமாக புக் பண்ணிடுவாங்க. சீக்கிரமாக நீங்களும் பார்த்தோன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணாதீங்க. மெயினாக நம்ம குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கஸ்டமர் ரொம்பவே ஜாஸ்தி. அதனால வீடியோ போட்டோன்னே டக்குன்னு சோல் அவுட் ஆயிடுது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர்னே சொல்லுவோம். அவ்வளோ அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹண்ட்ரட் கிராம் ஜார்ஜெட்டு, வெயிட் இல்லாமல் ஒரு ஃபாரின் சாரி வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம Lucky Silks வாங்க. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டிலாம் நீங்கள் சம்மர் டைமுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் குவாலிட்டினே சொல்லுவேன். அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. எல்லா கலரும் எல்லா காம்பினேஷனுமே ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. பாருங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ஃபாரின் சாரி பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. நல்ல ஒரு டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிஜிட்டல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கொழு கொழுன்னு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக உங்களுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். அதுதான் இதோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். இங்கே பாருங்க ஃபாரின் சாரி எல்லாமே நீங்கள் ஃபாரின் தான் போய் எடுக்கணும் அவசியமே கிடையாது. ஸோ நேரம் நம்ம Lucky Silks வாங்க. இந்த மாதிரி ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிரவுண்ட் ஜுவல் சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் ஸ்டைலோட கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டரோட இவ்வளோ ஒரு பார்ட்டி வேர்க்கு நீங்கள் சின்ன ஃபங்க்ஷனுக்கு அழகாக கட்டிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு க்ரீன் கலரு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ ப்ரீமியமான ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு க்ரீமில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த குவாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல கொழு கொழுன்னு அந்த மாதிரி பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக தான் ஸ்பெஷல் ஆஃபராக போட்டுட்ருக்கோம். இப்போ அடுத்த கலர் காமிக்க பாருங்க, அதுலேயே பாருங்க டார்க் சார்ட்டில். ஸோ பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கணும் பாருங்க. ஸோ அருமையான ஒரு பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய பெரிய ஃப்ளாரல் போட்டு ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலரு பியூர் ஜார்ஜெட்டில் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் கார்டன் சாரின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த பேட்டர்ன் உள்ளது. நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளாரலில் போட்டு பியூர் கார்டனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் அது கூட சேர்ந்து ஒரே பீஸ் மட்டும் மிக்சிங்கில் வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த ரேட்டு. ஸோ அடுத்தது பாருங்கள், அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலரு, சாட்டின் பார்டர்லேயே ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு கலரு. எல்லாமே ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமாக பை பண்ணுறவங்க டக்கு டக்குன்னு பை பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரி. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்கள், ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆனியன் பிங்க் கலர் மாதிரி ஒரு ஷேடில் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி ஒரு ஷேடில் கொடுத்துருக்காங்க. பீச் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஷேடில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னு. ஸோ இப்போ அடுத்த கலர் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருப்பாருங்க பியூர் ஜார்ஜெட்டில். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் ஒன்றே புக் பண்ணிக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, டார்க் சார்ட்டில். ஸோ அருமையான ஒரு க்ரீன் கலரு பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாகவும் எவ்வளோ அழகாகவும் இருக்குது பாருங்க. ஸோ ஃபுல்லாமே உங்களுக்கு ஜக்கார்டு பார்டரே கொடுத்துருக்காங்க. ஆனால் ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ரெட்டிஷ் கலரில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பியூர் ரெட்டிஷ் கலர் சாட்டின் பார்டரோட ஜரி பட்டாவோட ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு டிசைன் தான். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு க்ரீன் கலரில் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். செம்ம க்ளோஸான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு, நீட்டாகவும் இருக்குது டிசைன்ஸ் பார்க்குறதுக்கு. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இதுவே வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கோல்டன் கலரு. இதெல்லாம் பாருங்கள், டக்குன்னு பார்த்த உடனே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி குவாலிட்டி ஸோ ஹண்ட்ரட் கிராம்ஸில் வெயிட்லெஸ் ஜார்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது, ஷுவராக சொல்கிறேன். அதனால் போட்ட உடனே டக்குன்னு பார்த்த உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணாதீங்க. பாருங்கள், அழகான ஒரு ஆஷ் கலரு. ஸோ அதுக்கு நேவி ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனுமே ரொம்பவே அற்புதமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே கான்ட்ராஸ்ட்லேயே பாருங்கள், இது ஒரு மஸ்டர்ட் கலரு. ஸோ இந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஒரு அருமையான ஒரு க்ரீன் கலரில் சாட்டின் பார்டரோட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ஒவ்வொரு விதமாகவும் ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த டிசைனை பார்த்துடலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அழகான ஒரு க்ரீனிஷ் கலர் சாட்டின் பார்டரோட. ஸோ எவ்வளோ க்யூட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராகவே போட்டுட்ருக்கோம். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதுவும் நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் வேறு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் கிராம் சாரீஸ், அதுவும் பத்தாமல் உங்களுக்கு பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபாரின் சாரீ மாடலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஜரி பேட்டர்னில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்காக உள்ள ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லுவேன். நான் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ நேரில் நீங்கள் சாரீஸ் வந்த பிறகு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்பறம் இவங்களால இவ்வளோ சீப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்டஃப், அதாவது ஃபாரின் ஸ்டஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியுதுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் பாக்ஸ் ஐட்டம் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் விப்புல் பிராண்டு, பராக்கு, ஸோ அந்த மாதிரி ஒரு பிராண்ட் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ க்யூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே பராக் மாடலு. ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு ஆஷ் கலருமே இருக்குது. இதில் ஃபுல்லாக வெஜிடபிள் ஃப்ளாரல் போட்ட மாதிரி ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ சாட்டின் பட்டா போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்கள். ஸோ அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன்ல இங்கே பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்காக தான் ஸ்பெஷல் ஆஃபர் அன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சாக வரும். ஸோ ஷிப்பிங் ஃப்ரீ ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அழகான ஒரு க்ரீன் கலரு. ஸோ இந்த கலருமே ரொம்பவே க்யூட்டான ஒரு கலரு. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராகவும் அவ்வளோ ஒரு யூனிக்காகவும் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலரு அழகான ஒரு ஆஷ் கலரு. அதுக்கு நல்ல ஒரு ஜக்கார்டு பார்டரோடய கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் ஜார்ஜெட்டில். ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் தான். ஸோ மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீன் கலரில் ஃபுல்லாக ஃப்ளாரலில் போட்டு கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கொழு கொழுன்னு ஒரு பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் ஒன்றே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் சாரியில் ஒரு ஆரணி பட்டில் ஒரு மூணே மூணு கலர்ஸ் மட்டும் வந்திருக்கு. ஸோ இந்த வாய்ப்பு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ நம்ம Lucky Silks என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். ஸோ நல்ல ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ்க்கு ஒரு பார்ட்டி வேர்க்கு நீங்கள் வேறு பண்ணக்கூடிய ஒரு ஆரணி பட்டு சாரி தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வாங்க அந்த சாரி ஒன்றா பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆரணி பட்டில் டெம்பிள் பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி. ஸோ ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சாரீ. ஸோ உங்களுக்காகவே உங்கள் ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக இந்த ரேட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாமே டெம்பிள் பார்டர் டைப்பில் ஒரு அழகான ஒரு ரிச் பல்லுவோட ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் இருக்குது. மூணு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலரு. பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துருவீங்க. எப்படி உங்களால் வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கொடுக்க முடியும், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போ அடுத்த கலரு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க, க்ரீன் கலர்னாலும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் கலரு. ஸோ அழகான டிஷ்யூ டைப்பில் அந்த சின்ன சின்ன அந்த டிசைன்ஸ் உள்ள கொடுத்துருக்காங்க. பாடியில் பார்த்தாலே தெரியும். சே பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொம்மை டிசைனில் போட்டு கொடுத்துருக்காங்க. டெம்பிள் பேட்டர்ன் சொல்லுவாங்க. ஸோ அந்த பேட்டர்னில் ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, இதோட அட்டகாசமாக இருக்கும் கலரு. ஸோ இப்போ அடுத்த கலர் பாருங்கள். ஸோ எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான கலரு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் தான். ஸோ குங்குமப்பூ கலர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் அந்த கலர், இந்த டிசைன், அந்த பேட்டர்ன் எல்லாமே. ஸோ பல்லுலாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கு மாதிரி ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. ஸோ குரூப் சாரீ எடுக்கணும், நம்ம ஒரு பத்து சாரீ வேர் பண்ணணும், எல்லாரும் ஒன்றா கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சில்க் சாரீ, ஆரணி பட்டு சாரீங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இன்றைக்கெல்லாம் கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை அப்படி உங்கள் ஃபயாஸ்.